ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்களோட பெரிய மாமியாருக்கு வந்து வீட்டில் வந்து சாமி கும்பிட போகிறோம். அவங்க பார்த்தீங்கன்னா அம்மால அடிபட்டு இறந்துட்டாங்க. அவங்களுக்காக நாங்கள் வந்து ஆவணி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருஷம் வருஷம் எங்கள் வீட்டில் வந்து பொங்கல் பொங்கி அவங்களுக்கு பட்டு எடுத்து வச்சு வீட்டில் சாமி கும்பிடுவோம். அதுக்காக தான் இன்னைக்கு அனிதாக்கா ஆத்தா எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்களோட பொண்ணு தான் வந்து இறந்து போயிட்டாங்க. அம்மாவோட அக்கா அவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்களுக்காக தான் வீட்டில் வந்து சாமி கும்பிடுவோம். அதான் நீங்கள் பார்க்க போறீங்க, வாங்க பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இது எங்கள் பெரியம்மானா யாருன்னு கேட்பீங்க. எங்கள் என்னோட பிறந்த அக்கா. அது வந்து அம்மாவை கொண்டுட்டு சுரக்கா அம்மா வந்து அம்மாவை கொண்டுட்டு அது என் மேலே வரும். அதனால நான் எங்கள் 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 வீட்டில் தான் எங்கள் பிள்ளைகளுக்கு துணையாக நிற்குதுன்னு சொல்லி நான் வருஷா வருஷம் கும்பிடுவேன். என் பையன் ரெண்டு வருஷம் பெருசாக கும்பிட்றான். எல்லாரும் பாருங்க.
அவ்வளோ ஏன் அழுவுறீங்க?
எல்லாம் அழுவாங்க. நாங்களாம் ஊருக்கு போறோம்ல, அதான் அழுவுது.
பொட்டு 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 பொட்டு
இல்ல, நாங்க ஊருக்கு போறோம் தானே அழுத அழுவுற.
எங்கடா உங்க சின்னத்தை?
யாரு
எங்க அமலாகத்தை
அமலாத்த வரல இன்னைக்கு,
வர்ற நாளே
வர்றேன்னு சொன்னாங்க, ஈவினிங் வரேன்னு சொன்னாங்க.
சாயங்காலம் வரேன்னு சார்.
கொஞ்சம் வேலையா இருக்கு, அதனால கொஞ்சம் லேட்டா வர்றேன் அப்படின்னு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்க பெரியம்மாச்சிக்கு காய்கறி வெட்டிட்டு இருக்கோம். சாமி கும்பிட போறோம். அதுக்காக மத்தியான சாப்பாடுக்கு காய் வெட்டிட்டு இருக்கோம். மத்தியானம் பார்க்கலாம்.
மத்தியானம் பார்க்கலாமா?
பாப்போம் பாப்போம் மதியமா.
என் கூட ஒன்றும் தெரிஞ்சுக்காது.
சாமி கும்பிடுறது சாமி கும்பிடுறதுக்கு அமலாக்கா அம்மாலாம் வர்றாங்க. அப்புறமா பார்ப்போம்.
என்னென்ன சாப்பாடு மேம் இது?
ரசம், சாம்பார், சோறு, கூட்டு,
ஆ ஆ
அப்பளம் பாவு.
பொங்கல், அப்பளம், பாயாசம்.
சரி சரி. நீலா நீ சொல்லுமா, நம்மளும் என்ன சாப்பாடு நம்ம வீட்டில்?
சரி, என்ன பாப்போம், உடம்பு சரியில்லாம ரொம்ப டல்லா இருக்கு. ஆமா,
அழகா கேரட்டு தின்னுட்டு உட்காந்துருக்கேன்.
பாப்பா சாப்பிடவே மாட்டேங்கிறா, கேரட்டா சாப்பிடட்டும்.
எது இதான பெரிய காய் இல்லை.
ஏன் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு முருங்கைக்காய் போதும் சாம்பாருக்கு.
நீ மாங்காய் இல்லை, அதான் முள்ளைங்க வேணும்.
சாமி கும்பிட்றதுக்கு ரெடி பண்ண வேண்டியதுதான். பூவெல்லாம் போட்டுட்டு ரெடி பண்ணி வச்சிடலாம். ஏன்னா பட்டு எடுத்துட்டு வந்துட்டாங்கன்னா பழைய பட்டை அப்படியே மாத்திரலாம்ல, அதுக்காக.
ம்.
இதெல்லாம் பாத்தீங்கன்னா போன வருஷம் உள்ள பட்டு சாமி கும்பிட்டப்போ அதை அப்படியே எடுத்துட்டு புது பட்டு மாத்திர வேண்டியதான். இதை அப்படியே பழைய பட்டை தண்ணியில விட்டுட்டு புது பட்டு மாத்திடுவோம்.
அப்பா இது வித்தியாசமா இருக்கா? கரெக்டா நல்லா இருக்குல்ல?
நல்லா தான் இருக்கு. ம்.
இதை அப்படியே முடிச்சு போட்டு அப்படியே மாட்டி விட்டுறேன்.
மட்டமாக எடுத்து விடுங்கக்கா. ம்.
ஓகேவா?
ம்.
கரெக்டாயிட்டா? இப்போ சாமி கும்பிட்றதுக்கு பட்டெல்லாம் மாத்திட்டேன். அதுவும் பார்த்தீங்கன்னா போன வருஷம் வந்து பட்டு மட்டும்தான் வச்சு நாங்கள் சாமி கும்பிட்டோம். இந்த வருஷம் வந்து புடவை, உள்பாவாடை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜாக்கெட் பிட்டு எல்லாமே வச்சு இந்த வருஷம் சாமி கும்பிட்றோம். பட்டு மாற்றியாச்சு. இந்த புடவை தான் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்தது சாமி கும்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் பாவாடை, ஜாக்கெட் பிட்டு. ஏன்னா இந்த கலர் வாங்கிட்டு வந்தோம்னா பார்த்தீங்கன்னா புடவை வந்து நார்மலாக வந்து பச்சை, சேப்பு, குங்குமம் அந்த கலர் தான் வாங்கிட்டு வருவாங்க. இந்த புடவைனா எல்லாருமே கட்டிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த கலர் வாங்கிட்டு வந்தோம். சரி, அப்படியே எடுத்து வைங்களா சாமி கும்பிட்றதுக்கு.
இது வந்து கஞ்சி. இப்போ வந்து அம்மாவுக்கு வந்தது கஞ்சி வச்சாச்சு, பொங்கல் பொங்கியாச்சு, பலாகை, வளவி, மணி, ரிப்பனு எல்லாம் வாங்கிட்டு வந்து சாமி கும்பிட்றோம் மகமாய்க்கு.
உங்கள் அக்காவுக்கு.
எங்கள் அக்கா தான்.
ஒரு தாலி கயிற்றுல கட்டி அப்படியே தொங்க விட்டுருங்க. பழைய வளையல்ல எடுத்து
பழசாமா அது?
அதை கையில போட்டுக்கலாம் எடுத்து. அந்த வளையல்ல கொஞ்சோண்டு பூ கட் பண்ணிங்க.
ம் சரி சரி. அள்ளி கும்பிடு, அள்ளி கும்பிடு.
தின்று பூசி விடுங்க பாப்பா. ஒரு இதுக்கு
தூரத்தை கும்பிடு.
பாரு, பாப்பா முடிச்சிட்டு பாரு.
முடிச்சுட்டா அமுலே அமுலே முடிச்சுட்டா வாங்க சாமி.
ம்
அமுலே டீ முடிச்சிட்டு அமுலே.
ஆமா, பத்து நிமிஷத்துக்கு தான் தூக்கம்.
சரி வாங்க, சாமி போடு, வாங்க வாங்க.
வாங்க வாங்க வாங்க, தாத்தா போய் சாமி கும்பிடுவோம்.
அம்மா கும்பிட்டுட்டே வாங்க.
வாங்கத்தா வாங்க.
வாங்க வாங்க வாங்க.
தா தாத்தா தாத்தா
ஆ இந்தாம்மா.
எல்லாம் கும்பிட்டாச்சு. வீட்டுல என்ன சாப்பாடு செஞ்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாதம், ரசம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சாம்பார், வெண்டிக்காய் பொரியல். சாமி கும்பிட்றதுக்கு பொங்கல் பொங்கியிருந்தோம். இது பச்சரிசி கஞ்சி வச்சிருந்தேன். இதான் நம்ம வீட்டுல இன்னைக்கு சமையல். சாமி கும்பிட்டுட்டு இப்போ வந்து எல்லாரும் பொங்கலும் ஃபர்ஸ்ட் கஞ்சி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் சாப்பிடலாம். எல்லாரும் ஒரு அரை அரை டம்ளர் கஞ்சி குடிச்சிருங்க.
இப்போ எங்கள் பெரியம்மாவுக்கு தான் சாமி கும்பிட்டோம். இப்போ எங்கள் பெரியம்மா ஏன்னா எங்கள் அம்மாவோட அக்கா. ஒரு பத்து வயசு இருக்கிறப்பயே அம்மா வந்து இறந்துட்டாங்க. அதனால தான் நாங்கள் சாமி கும்பிடுவோம். வருஷம் வருஷம் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை சாமி கும்பிடுவோம். அதுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் சாமி கும்பிட்டுருக்கோம். அமலா வந்து வரல, நாங்கள் எல்லாரும் வந்திருக்கோம். அமலா ஈவினிங் வரேன்னு இருக்கு. நாங்கள் எல்லாரும் சாமி கும்பிட்டுருக்கோம். எப்படின்னு டைம் இல்லை, ஈவினிங் வரேன்னு இருக்கா.
அவங்க வேலை இருக்குன்னு சொல்லிட்டாங்க, அதனால
மைக்கு தான் உடம்பு முடியல, சோகமாக இருக்காங்க.
மைக்கு ஏன் உடம்பு சரியில்லைன்னு தெரியுமா?
ஆ
சொன்னா ஷாக் ஆயிடுவீங்க.
நிலா அடிச்சு விட்ட.
எல்லாம் கிள்ளு கிள்ளு
உங்க ரவுடி ரவுடி பேபி அடிச்சுட்டாங்க.
பாப்பா அடிச்சு விட்டா அது வந்து கண்ணுல வந்து பட்டுட்டான். அதனால கண்ணு
விளையாடும் போது பட்டுட்டு போல.
அடிக்கிற அடிச்சா நைட்டோட முடிஞ்சு போயிடும். கிள்ளி புட்டு.
ஆசையா முத்தம் கொடுத்துட்டு
அது தூக்குறப்ப வரலன்னா விட்டுறணும், விடாம அதை போய் மண்ணு கண்டு தூக்குனா அது அடிக்கதான் செய்யும்.
அவங்களுக்கு
இப்பயும் அம்மா
அம்மால குடிஞ்சவங்களுக்கு அம்மா கஞ்சி தான்.
முன்னாடி சின்ன பிள்ளைங்க கோயில எல்லாம் ஆவண ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கஞ்சி காய்ச்சி ஊத்துவாங்க.
ம் ஆமா.
வாரி எடுத்து கிளம்பிடுவோம்.
அது
ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் கிளம்பிடுவோம். இப்பதான் எந்த பிள்ளைங்களும் போக மாட்டேங்குது கோயிலுக்கு.
அங்க எங்க ஆத்தா வீட்டுல வந்து ஆவண ஞாயிற்றுக்கிழமை கஞ்சி காய்ச்சியே ஊத்துவோம். எனக்கும் ம் இப்ப
அவங்க கோயில் வச்சுருந்தாங்க முன்னாடி, இப்போ தான்
ம் அது
அவங்க அதிகமா இது பண்ணல ஸ்டெப்
கோயில் இல்லை.
அது மாமா ஐயா இறந்ததுலேருந்து அந்த இதை விட்டாச்சு.
எடுத்துட்டு
மாமா வீட்டில் சாமி கும்பிட்றோம் வீட்டில் வச்சு, ஆனால் கஞ்சியெல்லாம் காய்ச்சி கொடுத்தேன்.
இப்போ அதுக்காக தான் கஞ்சி பொங்கல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்டோம்.
சரி இலைங்க சாப்பிடலாமா?
வேறு வருஷம் ஆண்டவன் வருஷம் எல்லாரும் நல்லா வச்சுக்கணும். நம்ம ஐயரை கேட்டுக்கிட்டு நம்ம காய்ச்சி ஊற்றுவோம்.
ஆமாம், அது செய்யலாம்.
அங்க அரசூர்ல தான் வந்து காய்ச்சி ஊற்றணும், இங்க ஊற்றக்கூடாது.
ஆமா, இங்க
அங்க வந்து சாமி வச்சு வழிபடல, அதுக்காக தான் இங்க சரி அப்படி கும்பிடாம இருக்கு.
அவர் கேட்டா சொல்லுவாரு. அது இங்கே தானே இருக்கான் பாக்குறாங்க மட்டும் சொல்றாங்க.
அப்படி இல்லைம்மா, எங்கள் அம்மா அம்மாவுக்கு சாமி வரும்ல, அதுக்காக நம்ம சாமி கும்பிட்றோம், அவ்வளோதான்.
அவங்க வீட்டில் தானே இருக்கு இருக்குங்கிறாங்க எல்லாருமே.
நம்ம சாமி கும்பிடுறோம், கஞ்சி காய்ச்சி ஊத்துற மாதிரி இருந்தா நம்ம வீட்டுல வச்சு காய்ச்சி ஊத்தக்கூடாது, அங்கதான் வச்சு ஊத்தணும்.
ஐயரை கேட்டா சொல்லிடுவாரு.
அரசூர்ல தான் வச்சு காய்ச்சி.
ஐயரை கேட்டா
அவங்க என்ன சொல்றாங்களோ அந்த அழைச்சிக்கிட்டு போற பெரிய முதல்ல இது அவங்க மந்திரவாளியை என்ன சொல்றாங்களோ அவங்க புரிய அங்கதான் செய்யணும்.
ஐயரை கேட்டா சொல்லிடுவாரு.
பட்டு
உடம்பு முடியலக்கா, திருப்பி
மதியத்துக்கு அதோட கம்மியா வைக்கா.
நம்மளை விட கம்மியான பசிக்குது பசிக்குதுன்னு கேட்ட அக்கா அப்படி சாப்பாடு வைங்க.
போதும் போதும் போதும். தோசையில பாதி தோசை.
சாப்பாடு வரணும். அம்மா, எனக்கு நான் வச்சுக்கிற குடுமா.
அப்படியெல்லாம் வைக்க கூடாதுல சக்கரை.
எனக்கு நான் வச்சுக்கிற குடு.
அம்மா மண்டு வைக்க.
நீ வச்சுக்க, நீ வச்சுக்க, நீ வச்சுக்க.
போதும்க்கா.
வா, எனக்கு கூட்டு கூட்டு வந்துருச்சு எனக்கு. அம்மாச்சி வைமாப்பா.
என்ன ஆஸ்பத்திரி வருதுன்னா காணும்.
நீயே வச்சுக்க.
சரி, அந்த ஒண்ணு கரண்டி போகும்.
என்னம்மா கிளம்புது?
ம், இந்தாம்மா.
பாப்பா.
இது இருந்தா தம்பி.
ஓகே.
ம், அங்க வச்சு பக்கத்துல.
நிலாமனு என்ன சாப்பிட்றாங்க நிலா?
கொய்யாக்காய் சாப்பிட்றாங்க.
அம்மா, அப்பளத்தை லேசா தண்ணி ஊத்தி.
சாப்பிடு.
சரி, சாம்பார் நல்லா இருக்கா?
எனக்கு பிடிச்சிருக்குப்பா.
உப்பு பார்த்தா சாம்பார் நல்லா இருக்குல்ல?
நல்லா தான் இருக்கும்.
சாம்பார் நல்லா இருக்கு.
உப்பு மட்டும் லைட்டாக பண்ணும்.
சாம்பார்
உப்பா அந்த இந்த வரேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்க அம்மாச்சிக்கு பெரிய அம்மாச்சி சாமி கும்பிட்டாச்சு. எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
சரி, இப்பெல்லாம் ஒவ்வொரு காயா காலையில காய்கறி கட் பண்ணப்ப
பரவாயில்லையே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் தான்.
அப்போ ஒரு காய், இப்போ ஒரு
ம்.
ஆமா, நாங்க அடிக்கடி ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டுக்குவோம்.
காய்.